கேமரா ஓகேவா? மாதர் சங்கம் வந்து இப்போ நாம் தமிழர் சீமான் அவர்களை வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மாதர் சங்கம் மாதர் சங்கமாகவே செயல்படலை அப்படின்றது நாம் தமிழர் கட்சியோட விஷயங்களா இருக்கு. நேற்று நீங்கள் பண்ண போராட்டம் மிக பெருசாக இருக்கு. இது என்ன எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு சமூகங்கள் ஒடுக்கப்பட்டதை பத்தி பேசுறோம். ஆனா ஒடுக்கப்பட்டதுலயே ரொம்ப ஒடுக்கப்பட்டது வந்து பெண் சமூகமா நம்ம பார்க்கணும். அப்படி என்னது, சிவன் தான் தன்னில் வந்து பாதியா வந்து பெண்ணை வச்சிருக்கார். ஆனால் இந்த மண்ணில் உண்மையாகவே சரிபாதி சரிவிழுக்காடு பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்க நீங்க உலகம் முழுக்க எடுத்துக்கலாம். அப்படி ஒரு தலைவர் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தாய்மாமன் சீமான் அவர்கள்.
தோழர் இளந்தென்றல் அவர்கள் இறுதியாக நன்றி உரையாற்றுவார்.
அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் பெண்களுக்கு எகென்ஸ்டா நடக்கக்கூடிய குற்றங்கள் அதிகரிச்சுட்டே,
ஆதித்தமிழ் விடுதலை இயக்கமும் நாம் தமிழ் கட்சியும்
எங்களை பார்த்து குறை சொல்வது அவர்கள் மீது மீது எல்லா விரலும் பாயுது அப்படிங்கிறத அவர்கள் மறக்கக்கூடாது.
இணைந்து நடத்தும்
குறிப்பாக அவர்களுடைய கட்சியிலேயே திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்த பாப்பாத்தி என்கின்ற பெண் வந்து வீட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க.
முற்போக்கு எழுச்சி தின நாளாக இன்று நாம் அனைவராலும் கொண்டாடப்பட்டுள்ளோம்.
அப்போது கோட்டை நோக்கி பேரணின்னு சொல்லிட்டு திமுகவை எதிர்த்து போராட்டம் செய்த சிபிஎம் கட்சி மறக்க முடியாது. அதற்கு சச்சிதானந்தம் அந்த திண்டுக்கல் எம்பி எல்லாம் வந்து கூப்பிட்டுட்டெல்லாம் வந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணாங்க.
இந்த விழாவுக்கு சிறப்பு சேர்க்கும் வகையிலே
ஆனால் அப்போது எவ்வளவு அடக்குமுறையை கீழே கையாண்டதுன்னு தெரியும்.
நாம் அனைவரும் தமிழர்கள் என்ற உணர்வோடு இந்த விழாவை சிறப்பித்து இங்கே வருகை தந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஆதித்தமிழர் விடுதலையின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொண்டு, வியாபார பெருங்குடி மக்களே, காவல்துறையை சேர்ந்த நண்பர்களே மற்றும் இந்த பகுதி வாழும் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற ஆதித்தமிழர் விடுதலையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை நிகழ்வு செய்கிறோம்.
அவர்கள் உங்களுடைய தைரியத்தையும் உங்களுடைய வீரத்தையும் காட்ட முடியாத இந்த மாதர் சங்கம் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்து இன்னைக்கு கேக்குது அப்படின்னா ரொம்ப வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. முதல்ல எல்லாத்துக்கும் வாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கால் நடுவுல சசிகலாவோட கால்ல தேடுறாரு அவருடைய வாய்ப்பை அப்படின்னு ரொம்ப கொச்சையாக பேசிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்தோ அவர்களுடைய புகைப்படத்தை கிழித்தோ எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்காத மாதர் சங்கம் இன்னைக்கு சீமானை எதிர்ப்பதற்கு அப்படின்னா அவங்களுடைய வேல்யூவை மதிப்பை திமுகவிடம் கூட்டிக் கொள்வதற்கு மட்டும்தானே தவிர்த்து மக்கள் நன்மதிப்பை பெறணுங்கிற ஒரு காரணம் இல்லை அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
இப்போ நீங்கள் வந்து அடுத்ததாக வந்து தயாராகிட்டீங்க எலெக்ஷனில் வந்து உங்களை வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. எப்படி வேலைகள்லாம் நடக்குது? மீனவர் சமுதாயம் அதிகமாக இருக்கிற இடம் வேற, எப்படி வேலை?
நாம் தமிழர் கட்சி ஆமா இல்ல சமூகம் பார்த்து நம்ம யாரையுமே வேட்பாளர்கள் நிக்கிறது இல்ல குறிப்பா. ஆனால் பொதுவாக நிறைய ஃபேக்டர்ஸை நம்ம வந்து பேஸ் பண்ணி தான் ஒரு வேட்பாளரை நிக்க வைக்கிறாங்க. எல்லா இடங்கள்லயுமே தேர்தலை அணுகும் போது நாம் தமிழர் கட்சி ரொம்ப பயபக்தியோட ஜனநாயக கடமை அது நம்மளோடது அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படும். யாருமே நிக்கல அப்படிங்கிறதுக்காண்டி புறக்கணிச்சதும் கிடையாது, எல்லாரும் நிக்கிறாங்கன்னு பயந்து அஞ்சியதும் கிடையாது. எல்லா இடத்துலயும் தார்மீகமாக எங்கள் மக்களுக்காக நாங்கள் நிற்போம் அப்படின்னு மக்களுடைய விழிப்புணர்வை மையமாக வைத்து அதை நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக செய்திருக்கு. நாகப்பட்டினத்துல எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது அது நான் மகிழ்ச்சி.
எப்படி 2026 எப்படி எதிர்கொள்ள போறீங்க? விஜய் வந்துட்டாரு, அதனால வந்து நாம் தமிழர் கட்சி இறங்கிட்டோம் அப்படின்லாம் முதல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு மாற்றமும் தெரியல. இப்போ எப்படி இருக்கு நாம் தமிழர் கட்சி? விஜய் வந்து போராட்டம்லாம் 3 நிமிஷம் பேசியிருக்காரு, அதெல்லாம் எப்படி உங்களுக்கு பாதிக்குது?
அரசியலின் ஜாம்பவான்கள்னு சொல்லப்படக்கூடிய ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் போதும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் போதும் அரசியல் கட்சியை தொடங்கியவர் தான் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மாமன் சீமான் அவர்கள். அப்படி இருக்கும்போது இவங்க வந்துட்டாங்களே அவங்க வந்துட்டாங்களே பயந்திருந்தோம் அப்படின்னா 2019 கமல்ஹாசன் அவர்கள் வந்திருந்தாங்க, அப்போது விலகி இருக்கணும். அதற்கு முன்னாடி மக்கள் நல கூட்டணின்ற ஒரு பெரிய கூட்டணி அமைத்து ஒரு பெரிய மக்கள் பலத்தை செல்வாக்கத்தை உருவாக்கி ஐயா விஜயகாந்த் இருந்தாங்க. அப்போது நாங்கள் வந்து பின்னுக்கு வாங்கியிருக்கணும். எது ஒன்றுமே பொருட்படுத்தாது மக்கள் நலன் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை அப்படிங்கிறதுல எந்த சமரசமும் இல்லாம மண்வளம், மலைவளம், நீர்வளம், நிலவளம், காட்டு வளம், கனிம வளம்னு எல்லா வளங்களையும் காத்து ஒரு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வள்ளுவன் சொல்லியிருக்கான் அப்படின்னா அப்படி உயிர்மினைய அரசியலை முன்வைத்திருக்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி. நாங்கள் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. அதற்கான முன்னெடுப்புகளை நாங்கள் துணிவோட செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம.